முத்துப்பேட்டை அருகே மழைநீர் மற்றும் டெங்கு விழிப்புணர்வு குறித்து பள்ளி மாணவர்களின் பேரணி நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே நாச்சிகுளம் மிலேனியம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் மழைநீர் சேகரிப்பு மற்றும் டெங்கு விழிப்புணர்வு குறித்து பள்ளி மாணவர்களின் பேரணி நிர்வாகி எம் எம் எஸ் ஹாஜா அலாவுதீன் தலைமையிலும் பள்ளி முதல்வர் கலையரசி, முதன்மை முதல்வர் அன்னபூரணி அவர்களது முன்னிலையிலும் நடைபெற்றது. பேரணியை டாக்டர் இம்ரான்கான் அவர்கள் துவங்கி வைத்தார். பேரணியின் போது மாணவர்கள் சேமிப்போம் சேமிப்போம் மழைநீரை சேமிப்போம் என்றும் டெங்குவை ஒழிப்போம் என வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியபடி முழக்கமிட்டு பேரணியாக சென்றனர். முத்துப்பேட்டை காவலர்கள் பாதுகாப்பில் பேரணி நடைபெற்றது. பேரணியானது பள்ளி வளாகத்தில் தொடங்கி நாச்சிக்குளம் ரயில்வே சாலை, உதயமார்த்தாண்டபுரம் கடைவீதி வரை சென்று மீண்டும் பேரணி பள்ளி சென்றடைந்தது. இந்த பேரணி நிகழ்ச்சியில் துணை முதல்வர் ரேணுகா, சாரண ஆசிரியர் சீதாலட்சுமி, செஞ்சிலுவை ஆசிரியர் காவியா மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் வழிநடத்த பள்ளி மாணவர்கள் சாரண சாரணியர் செஞ்சிலுவை சீருடையில் கலந்து கொண்டனர். இவர்களுடன் சாரண இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் சக்கரபாணி, எடையூர் பள்ளியின் கணினி ஆசிரியர் ரமேஷ்குமார் விழிப்புணர்வு பற்றிய செய்தினை மாணவர்களுக்கு கூறி பேரணியை நிறைவு செய்தனர். பள்ளியின் பி ஆர் ஓ மு இந்திரா அவர்கள் நன்றியுரை கூற நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது.